அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். இடைநிலை ஆசிரியர் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடக்க கல்வித்துறையின் கீழ் தெரிவு செய்யப்பட்டுள்ள இடைநிலை ஆசிரியர்களுக்கு பயிற்சி தொடர்பான தகவல். புதிதாக பணியில் சேர்ந்த பிறகு பயிற்சி அளிப்பது வழக்கமான நடைமுறை தான். எல்லாருமே ஸ்கூலில் ஜாயின் பண்ணியிருப்பீங்க. முதல் நாள் ஸ்கூலில் நம்ம சைன் பண்ண டேட் வந்து வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. ஒரு பெரிய அனுபவத்தை உங்களுக்கு அந்த நாள் வந்து கொடுத்துருக்குன்னு நான் நம்புகிறேன். உங்களுடைய பணி சிறக்க மீண்டும் ஒரு முறை என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இடைநிலை ஆசிரியர் நேரடி நியமனம், பணி நியமன ஆணை பெற்றவர்கள் விவரம். நமக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கவுன்சிலிங் எப்போ இருபது கல்வி மாவட்டங்களில் வேக்கன்சி வந்து டிஸ்பிளே கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு எஜுகேஷன் டிஸ்ட்ரிக்ட்லையும் எவ்வளோ பேருக்கு நாங்கள் ஆர்டர் கொடுத்தோம், அதே போல் மைனாரிட்டி லாங்குவேஜுக்கு எவ்வளோ பேருக்கு கொடுத்தோம் அப்படிங்கிற விவரம் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. எந்த பர்பஸ்க்காகன்னா எஸ்சிஆர்டி உங்களுக்கு வந்து ட்ரைனிங் பர்பஸ்க்காக விவரங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு ப்ளஸ் அறுபத்தி எட்டு மொத்தமாக ரெண்டாயிரத்தி நானூற்றி நாலு ஆசிரியர்களுக்கு ஆர்டர் கொடுத்ததா அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சி தொடர்பான முழு தகவல்கள் உங்களுக்கு ஸ்கூல் மெயிலுக்கு வந்து கொடுப்பாங்க. இந்த பயிற்சிக்கு உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போன்று இந்த பயிற்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம டயட்டில் கேட்ட வரைக்கும் நீங்கள் எந்த எஜுகேஷன் டிஸ்ட்ரிக்டில் அப்பாயின்மெண்ட் ஆகிருக்கீங்களோ அந்த எஜுகேஷன் டிஸ்ட்ரிக்ட்லேயே பயிற்சி இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருப்பதாக தான் நம்மக்கிட்ட வந்து சொல்லியிருந்தாங்க. அதே போன்று இந்த பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். உங்களுக்கு பணி சார்ந்த பயிற்சி அப்படிங்கிறதால நீங்கள் இப்போ எந்த சந்தேகங்கள்னாலும் அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். இந்த பயிற்சியினை சிறப்பான முறையில் பயன்படுத்தி கொண்டு உங்களை அடுத்த நிலைக்கு உங்களுடைய பணியை உயர்த்துவதற்கு என்னுடைய சார்பாக மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல் முதுகலை ஆசிரியர் தேர்விற்கு விண்ணப்பிக்கும் போது உங்களுக்கு என்னென்ன ச சர்டிஃபிகேட்லாம் தேவைப்படும். இப்போ என்ஓசி வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா என்ஓசி, அதே போல் எஸ்சிடி சர்வீஸ் சர்டிஃபிகேட் ரெண்டுமே நீங்கள் வந்து வாங்கணும். இப்போ ரெண்டுமே நீங்கள் ஒரே டைம்லேயே நீங்கள் வந்து விண்ணப்பித்து வாங்கிக்கலாம். ரெண்டுக்குமான ஃபார்மேட் வந்து இப்போ நீங்கள் என்ஓசியை பொறுத்த வரைக்கும் டிஆர்பி நோட்டிஃபிகேஷன் நம்மளுக்கு வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. எஸ்சிடி சர்வீஸ் சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருந்தேன். இந்த வீடியோக்கான டிஸ்கிரிப்ஷன்லுமே எஸ்சிடி சர்வீஸ் சர்டிஃபிகேட்டான லிங்க் வந்து நான் கொடுக்குறேன். தேவை உள்ளவங்க பயன்படுத்திங்க. இல்லை உங்கள் நண்பர்களுக்கு பயன்பட்டாலும் அவங்களுக்கும் அதை வந்து ஃபார்வேர்ட் செய்யுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் தாராளமாக கமெண்ட்டில் கேளுங்க. என்னால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து நான் தொடர்ந்து கொடுக்குறேன். அதே போன்று உங்களுடைய பணி சிறக்க மீண்டும் ஒரு முறை என்னுடைய சார்பாக வாழ்த்துக்கள். தொடர்ந்து சிறப்பான முறையில் பணியாற்றுங்கள். உங்களுக்கு என்னால் முடிஞ்ச பங்களிப்பு வந்து நான் தொடர்ந்து கொடுத்துட்ருப்பேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.